புத்தி இல்லாத வயசிலே நூறாட்டம், வாழும் போது வயசிலே போராட்டம். புத்தி இல்லாத வயசிலே நூறாட்டம், வாழும் போது வயசிலே போராட்டம். அண்ணன் தம்பி பாசம் ஒரு வேஷம், அண்ணன் தம்பி பாசம் ஒரு வேஷம். அறிவை நம்பி நீ போனால் வாழ்வே வித்தியாசம். பிறக்கும் போது தாய்க்கு நீ பாரமானடா நண்பா, வளரும் போது ஊருக்கு நீ வீரனானடா. பிறக்கும் போது தாய்க்கு நீ பாரமானடா நண்பா, வளரும் போது ஊருக்கு நீ வீரனானடா. வளரும் போது ஊருக்கு நீ வீரனானடா. வளரும் போது ஊருக்கு நீ வீரனானடா. மனிதா சாகும் போது உலகத்தை நீ தூரமானடா நண்பா, தூரமானடா. இல்லாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டிய வயசுல போராட்டம்.
ஏய், நாங்கெல்லாம் எப்படின்னு தெரியாது.
தம்பா சொல்றா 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 சொல்லு.
பொல்லாத பரிக பசங்க. மோசமான பார்த்தேனே, மோசமான பையனை பாத்தியா?
யாரா மோசமான பார்த்திருக்கிறேன்.
ஆனா இது வரைக்கும் மோசமானக்கு மோசமான பையனை பாக்குறாரு.
யார் அது?
அது நான் தான்டா.
நீயா?
பலால் பலால் உன்னை ஓட்டுறியாடி.
யார பல பண்ண? யாரா சொல்ற?
டேய் டேய்
யாரா
டேய்
யார பலன் கொடுப்ப?
ஏய்,
யார கொடுப்ப?
டேய் டேய் டேய்,
டேய்
கை வச்சா நீ அடிக்கிற, நான் வாங்க
டேய், பூமியில நடக்கிறானே.
பூமியில நினைக்கிற மாதிரி ஆடுறா.
டேய், ஸ்டேஜ் மேல நடந்துக்கிறா.
ஆ ஆ ஆடா
டேய் லூசு, ஸ்டேஜ் மேலடா.
கை வார்த்தை அடிங்கிறான்டா.
டேய், யாரா நீ?
மாத்து மாத்து.
யாரு?
டேய், என்னடா என்னத்துக்கா?
டேய், நீங்க வா. நான் அங்க இருந்து வச்சான அடிக்கிறான், நான் அங்க போயிட்டு அடிப்பானா?
டேய், அடிக்கிறவன் எங்க இருந்தாலும் அடிப்பான், வாங்குறவன் எங்க இருந்தாலும் வாங்குவான்டா.
அது அப்படியா? ஆ எப்படிடா?
நான் சொல்றேன், டேய், நான் பேசிக்கிறேன் போடா.
டேய், கை வாட்ட நீ இருக்கிற, உன்னதான் அடிப்பேன்.
ஆ சாரிப்பா, பார்த்துக்கோ.
மாத்தி நில்றா. யாரா நீ? டேய், யாரா நீ?
ஏய் அப்படியே அப்படியே தூசு.
அவன் வாங்க.
யாருடா?
ஏய் போடா.
என்னையா?
டேய் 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 டேய், என்ன லூசான்னு கேட்டியா?
யாருடா தூசு?
நீ லூசா? நீ அங்கதான் கை வார்த்தை இருக்கிற அடிக்கிறேன்ற ரைட்டா?
யார சொல்ற? என்ன சொல்ற அவன்? டேய்
என்ன லூசு? நீ லூசா நான் லூசா?
டேய், யார ஜூஸ் புழிஞ்சிருவா?
அங்க இருந்த கை வாட்டமா இங்க வந்தேன்.
யாரடா புழிஞ்சிருவ? எப்படி பாக்குறேன் பாரு. தெரியல.
அங்க நேரம் அப்படியே இருந்தா.
யாரா?
நீ ஒரு ஆள் அடிக்கிற, நாங்க வாங்குறோம்.
ஆ ஆமாடா.
நாங்கெல்லாம் ஒரு ஐம்பது பரண்டெல்லாம் அடி வாங்கியதெல்லாம் உரமா ஆகி போச்சுடா.
என்னடாவா என்ன கை நீட்டி பேசுறான்?
டேய் இரா டேய் இரா டேய் என்னடா
குதிக்காதடா குதிக்காதடா, டேய், எங்களை பத்தி தெரியாது பேசுங்கிற.
யாரா நீ? யாரு யாரா நீங்க?
சொல்றா சொல்றா.
எப்படி சாமர்த்தியமா பேசுறேன்?
ஆ ஆ சாமர்த்தியமா பேசுற நீ.
ஏய்
ஏய், நாங்க ரெண்டு பேரும் எந்த வேலையும் போக மாட்டோம்.
ஓ, எந்த வேலைக்கு போக மாட்டீங்க?
சைலண்ட், எந்த வேலையும் போக மாட்டோம்.
ஆ உக்காந்து இருப்பீங்க.
அப்படியே உக்காந்துருப்போம். ஃபைனான்ஸ்காரன் வசூல் பண்ணி போவான், அவனை மடக்குவோம்.
ஏ மடக்குவே குடிப்பீங்க.
பலாறு பலார் நானும் கொடுப்போம்.
அடிச்சு புடுவோம்.
மொத்த பணத்தை பிடுங்குவோம்.
ஆமா
ஏ
ரெண்டு பேரும் சரக்கு ஓவரா குடிப்போம்.
குடிப்போம்.
குடிப்பீங்க.
போறவங்களும் வெளிஞ்சண்டு இசுப்போம்.
ஏ வருவாங்க.
எங்களை அடிக்க வருவான்டா,
ஆனா நாங்க வாங்க மாட்டோம்.
வாங்க மாட்டோம்.
என்னடா இது சோதன்? டேய் ஆ டேய், நீங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு வேலைக்கு போக மாட்டீங்க.
அடிக்க வருவாங்க, சத்தியமா நாங்க வாங்க மாட்டோம். போக மாட்டோம், கோயிலாண்டியா இருப்போம்.
பைனான்ஸ்கார பணம் வசூல் பண்ண போவான்.
ஆமா,
அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை புடுங்குவீங்க, ஃபுல்லா குடிப்பீங்க, சும்மா போற வரல கூப்பிட்டு வச்சு அடிப்பீங்க.
பேக்காடு புடி வந்துருவோம். ஆமாடா, அடிப்போம்.
ஆனா உங்களை அடிக்க பத்து பேர் வந்தா நீங்க ரெண்டு பேர் வாங்க மாட்டீங்க.
நாங்க ஆடி நாங்க வாங்க மாட்டோம்.
அதுக்கு ஒரு ஆள் தயார் தீனி போட்டு வச்சுங்கடா.
அதுவும் தெரியுமா, ரேஷன் அரிசி குண்டு அரிசி ஒரு வேலைக்கு படி அரிசி ஆக்கி போட்டு வச்சுக்கிறோம்.
ஆ டேய், உங்களோட வேர்வான ஆளை நான் பார்க்கண்டா.
வருகிறா வருகிறா.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். யா யா என் தெய்வமே,
டேய் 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 சைலண்ட்.
நான் விஜயோன்னு நின்னு உன்னை கூப்பிட்டு நிக்க வச்சு அடிக்கிறேன் ஐயா.
டேய் ஜான் பையா, வா
டேய்
டேய் நீ செத்தடா,
வாடா.
என்னடா?
டீ சாப்பிட்டியா?
நீ செத்த.
டேய் அருமையான டீடா, ஃபுல்லா சாப்பிட்டு வந்துக்கிறேன்.
இப்ப டீ சாப்பிட்டியா? கேட்கறதுக்கு பதில் நல்லா இல்லைனா தான் என்ன பண்ண போறீங்க, நல்லா இல்லைன்னா தான் என்ன பண்ண போறீங்க?
சுட சுட டீ சாப்பிட்டேன். ஆ
ஒரு பகுதி என்னமோ இப்போ நம்ம கேன்டீன் டீ மாதிரியா இருக்கும், நல்லா இருக்குதுன்றீங்க.
ஆமா.
அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து சில்லுன்னு இருக்குதுனுங்க.
டேய் அது நீ தானே முதல் சொல்றாளே.
ஆட்டோக்காரர் பார்த்தா சரி, நீ இப்போ டீ சாப்பிட்டியா இல்லையா?
நான் சாப்பிட்டேன், ஒரு கப்பு சாப்பிட்டேன்.
எதில் சாப்பிட்ட? யார் மிஞ்சி பையா? நீ ஒரு கப்புடா.
ஆமா.
யாருடா டேய்,
ம்
ஆ ஆடா அப்படியாடா?
ஒரு ஜோர்டா.
டேய் வீண் நமக்கு என்ன வீண் வாதம்,
எஜமா,
ஆ
நீ செத்தடா.
இவன் சின்ன பையன் சண்டைக்கு வந்துட்டான்.
ம்
இவன் அடிச்சா எனக்கு பாவமாகுது.
ஏய்,
இந்த சின்ன சாமி வேலை நீ பாரு. நாற்பது பேர் ஐம்பது பேர் ரெண்டு லோடு மூணு லோடு அஞ்சு பேர் ஐநூறு பேர் வந்தா போன் பண்ண நான் வந்து தடி கலைச்சிறேன். இந்த பையனை மட்டும் நீ பாத்துக்கோ.
இவன் ஒரு ஆள் நான் பாத்துக்கணும்.
நீ ஒரு நாள் பாரு,
ஐநூறு பேர்
டேய் தம்பி டேய்,
என்னடா?
ஒரு லோடு.
பத்து லோடு காட்டும், கால் பண்ணு.
ஏய் ஏன்னா அவன் சொல்றது பார்த்தா பயமாக்குதடா.
டேய் தம்பி டேய், உங்க வீட்டுக்கு போன் பண்ணிடு.
டேய் எதுக்கு?
பந்தல் போட்டுட்டோம், மாலைக்காரனை வச்சுட்டோம், பேசுற பேசி அடி பண்ணி வச்சுட்டோம்.
ஆ சரி. டேய் நான் சாவடிச்சிடுவான்ற.
நீ செத்தடா தம்பி டேய், என்னை கூப்பிட்டு நிக்க வச்சு அடிச்ச உங்க அத்தா உன்னை படுக்க வச்சு அடிப்பார்.
ஆ ஆ ஆமா. டேய் அப்படியா பட்ட ஆளை நான் பார்த்தேன் அவன்ட உடனே.
பாடுறா எங்க ஐயாவை, எங்க ஐயா பாடுற.
யாரு? டேய் வேறவன் இவ்வளவு நேரம் இவனை தான் பெருமையா சொல்லியிருந்தீங்களா?
ஆ
ஆல்ரெடி இவன் என்கிட்ட வாங்கி போனவன்டா.
அட கம்மியாச்சியோ, கம்மியாச்சியா, டேய் திருட்டு பாயோ, நாங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டான போலே தட்டு சுத்திக்கிறோம்.
கேட்டு பாரு, கேட்டு பாருடா.
எங்க ரெண்டு பேரும் தெரியாது எப்படா போவாங்க அது? நீ ஆ
ஏய், நான் வாங்கினா வச்சுக்கிற பழக்கமே கிடையாது.
கிடையாது.
அது திருப்பி கொடுத்தா என் பழக்கம்.
ஆமா, ரெண்டு பத்து இருபது நம்ம பழக்கம் அப்படித்தான் தெரியாதா?
ஒண்ணு வாங்கினா அஞ்சு வாங்கினா பத்து வாங்கினா ம் அது தெரியுமா?
என்னை கூப்பிட்டு நிக்க வச்சு அது துட்டு கொடுக்கணும்னு சொல்லி அடிக்கிறான். ஏன் திட்டி வைக்க மாட்டான். ரெண்டு பொட்டை பசங்கிறானுங்க அதே மாதிரி.
ஏய், இவனை நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஆ போட்டல்
வாடா. ஏய் வாடா. கட்டிய தரடா எவனவா கட்டிய தரா.
நீ சண்டைக்கு வர கம்யூனிட்டி நேத்தடா.
எத்தடா கத்திய
டேய்
ஏய் யார் நீ?
சொல்றா. டேய் என்னை யாரு கேக்குறேன்? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அநியாயம் எங்கெல்லாம் நடக்கின்றதோ அதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய நாட்டு மக்களில் நானும் ஒருவன்.
கொலை கொள்ளை கற்பழிப்பு அநியாயம் எங்கெல்லாம் நடக்கிறதோ அதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய நாட்டு மக்கள் நீ ஒருவனி.
நானும் ஒருவன்.
நீ யாரானா இருந்துட்டு போ, எனக்கு என்ன வந்தது?
சரி,
ஏய் இந்த இடத்துல வந்தது தவறு, போ.
யாரு? நான் வந்தது தவறு. டேய் நீ வந்தது தவறு என்று என் காலில் விழுந்துட்டா உயிர் பிச்சை உனக்கு நான் தரேன். என்ன உன் தலையில தரலி விழும் பாக்குறியா?
ஏய் அவ என் அக்கா பொண்ணுடா, என் அக்கா பொண்ணு எப்படி வேணாலும் பேசுவேன்.
டேய் யாரு? உன் அக்கா பொண்ணு.
ம்
டேய் உன் பொண்டாட்டியா கூட இருக்கட்டும், வீட்டு உள்ளதான் சண்டை இருக்கணும். வெளியே நடந்தா யார் வேணா தட்டி கேட்கலாம், உரிமை இருக்குதுடா, உரிமை இருக்குது.
என் பொண்டாட்டி என் தாலி கட்டி வச்சுக்கிறேன்னா
டேய் வெளியே நடக்காத, உள்ள வீட்டு உள்ள வச்சு சண்டைய
வெளியே வந்தா யார் வேணா தட்டி கேட்பீங்க.
போற வரை யார் வேணா கேட்கலாம்.
ம் ஏய் என்னதான் சொல்ல வர நீ?
ம் டேய் டேய் உன்னால போக முடியாம முடியாதா?
என்னடா பேச வர்ற?
டேய் யாருடா? டேய் டேய் போடா அப்படி.
ஏய் யாரு யாரு
டேய் பாக்குறதுக்கு நீ ஆள் அப்படி உள்ள எதுவும் கிடையாது, சாமான் இல்லை. என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன சாமான் வச்சுக்கிற நீ?
டேய் பாய், டேய் உங்க பேட் பாஸ் கிடையாது அவனுக்கு உண்டு.
ஆ யாருதா? ஐயா அது ஒரிஜினல்.
ஆமா
மொத்த அடி வாங்கின பேர் பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு மூணு பேருக்கு உங்க ஊர்ல எல்லாம் போச்சுதான்.
டேய் பில்டிங் தான் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் அங்க வீக்கடா கண்ணே.
ஏங்க ஐயா ஐயா
அது மொத்தம் உறிஞ்சிட்டாங்கடா பாவிகள் எல்லாம் அங்க.
அட பாய் போயிட்டா பாய் சாட்டுன்னு மஞ்சளா வந்துச்சு.
நம்மளுக்கு தெரியாது உனக்கு. டேய் தலைவரை பாத்துக்கலாம், லாஸ்டா ஒரு முறை பாத்துக்கோ.
யாரா செத்த?
ஏய் சீர சிங்கத்து முன்னாடி உலகிற சிறுநரி என்னை எதிர்த்து உன்னால் போர் செய்ய முடியுமா?
டேய் போர் செய்வதற்காக தான் நான் வந்திருக்கிறேன்.
ஏய் இது ஒரு மலை,
டேய் இந்த மலையை உடைக்கக்கூடிய உளி அங்கிட்டு பாக்குறியா?
இது ஒரு நெருப்பு.
அந்த நெருப்பை ஊத்தி அணைக்கக்கூடிய தண்ணிடா நானே. நீயா நானா?
டேய் எத்தனை பேர் ராஜத்துல கிடக்குங்கிறீங்க?
பேச்சு வேணா. டேய் அதுக்குன்னே பிறந்தவன ஸ்பெஷலிஸ்டா நான்.
பேசல
ஸ்பெஷலிஸ்ட்
மரக்கோட்டை ஒருத்தன் வச்சுக்கிறான், அந்த பையன் ஒருத்தன்.
யாரு? மரக்கொட்டி பைக்கு பார்த்த.
யார் நானா?
டேய் யாரா அவன்? ஆடே நீயா நானா?
விடமாட்டேன்.
வாடா. போடே போடா. அலைகடல் திருமை போலானது, ஆனந்த வாழ்வு பறி போனது.
வாழ்வு பறி போனது.
அப்பா, அலைகடலை துரும்பை போல ஆனது, ஆனந்த வாழ்வு பறி போனது.
அலைக்கடலும் துரும்பை போன்று ஆனது, ஆனந்த வாழ்வோ பறி போனது.
அப்பா, இறைவா இருக்கின்றாய உலகிலே,
போடுறா மாலையா.
இருந்தால் வருவாயோ நேரிலே. அப்பா,
ஏய் ஏய்
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ நேரிலே, அழைத்தார் வருவாயோ அருகிலே. அலைக்கடலும் துரும்பை போன்று ஆனது, ஆனந்த வாழ்வோ பறி போனது.
அப்பா,
அதுதான் அதுதான் சாப்பிடாட்டம்.
பெண்ணாக பிறந்தது பாவமா, அதனால் நான் அடைந்த சாபமா?
போலீஸா போன் பண்றா. போலீஸ் போன்.
பெண்ணாக பிறந்தது பாவமா, அதனால் நான் அடைந்த சாபமா?
ஏய்
அதனால் எனக்கு அளித்த சாபமா, சாதி வாழ்க்கையிலே வாதமா.
ஏய், அந்த போனா உங்க அக்கா கேக்குதா? நான் இப்ப கைது பண்ண போறேன்.
அலைக்கடலும் துரும்பை போல் ஆனது, ஆனந்த வாழ்வோ பறி போனது.
ஐயோ சாவு மாட்டேன். ஏ நாராயணா, ஏ நாராயணா, நாராயணா, நீ அழாதடா, அழாதடா, அழாதடா.
என்னடா என்னத்துக்கா என்ன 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 ஆய்வா எனக்கு தூக்கம் வந்து தொண்டையில் அடிக்குதுடா.
தொக்க வந்து தோண்டி அடிக்குதுப்பா.
ஆ
இந்த தேங்காய் போய் தோண்டி அடிக்குது.
சத்தம் சத்தம் சத்தம்.
சத்தத்துல ஒண்ணும் பாரு.
தங்கச்சி அமலா,
அண்ணா,
உன் பொண்டாட்டி தாலியா இருக்கும்.
என் வாழ்க்கை நிலைமையை பார்த்தீரனா? நாங்கள் யாருக்கு என்ன துரோகம் செய்தோம்? யார் கூடிய நாங்கள் கெடுத்தோம்? இந்த ஜான் வயிற்றிற்காக வீதி வீதியாக சென்று பிச்சை தான் எடுத்து பிச்சை தான் எடுத்தோம். அநியாயமாக என் தந்தையை ஒருவன் கொன்று விட்டார் அண்ணா, கொன்று விட்டார் அண்ணா.
அழாதம்மா, அழாதம்மா.
தங்கச்சி அமலா, உன் தந்தையை கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார் என்று உங்களுக்கு தெரியுமா?
உன் தந்தையை கொலை செய்த கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியும்.
அப்படியா? யார் என்று சொல்லுங்க.
அந்த கொலையை செய்தவன் இதற்கு கொடியவன் தான்.
அடா, கொலை செய்து விட்டீங்களா பாவி?
அப்பா டேய், இப்பதான் பார்த்தேன் நானு.
என்னடா என்ன பார்த்தா?
அந்த பொண்ணு மூடி நல்லா சிக்கு அடிக்குது கையிலே தான்.
டேய் கம்யூனிட்டியா சீக்கு வாரிக்கல, அந்த பையன் தால ஈரு பேனு பூச்சி பாக்குது, பொறுக்கி போட்டுங்குது.
ஆ ஆ அப்ப நான் கூட கூடட்டா காலியா
இறா எங்க கட்டிய தட்டு அகோ
உனக்கு தானா?
அண்ணா, எனக்கு எப்பொழுதே நீதி வேண்டும் அண்ணா.
எனக்கு
தங்கச்சி, உனக்கு நீதி வேண்டுமென்றா இப்பொழுதே செல்வோம் நீதிமன்றம்.
அண்ணா,
நீதிமன்றம் சென்றால் உனக்கு நீதி வாங்கி தருவதை நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நீதிமன்றத்தில் தகுந்த நீதி கிடைக்குமா? உங்களை சந்திக்கிற நீதிமன்றத்தில்.
வாய் உள்ள
ஓய் டேய், என்ன இது?
காலைல நாஷ்டாவுக்கு சட்டினிப்பா, காலைல நாஷ்டாவுக்கு சட்டினி.
நான் இட்லி வாங்கின்னு வரேன்.
நான் அப்படியே நின்னுக்கிறேன். நீ இட்லி புட்டு புட்டு தொட்டு தொட்டு புட்டு புட்டு தொட்டு தொட்டு சாப்பிட்றியான்.
என்ன ஆவாசனையா இருக்கு தெரியுமா அது?
போடானாக்கா பெரிய சாத மாதிரி பேசியிருந்தா அவனை பட்டு பண்ணாச்சு. டேய், நாங்கெல்லாம் பொல்லாத பொறி பசங்க. ஐயா பெருமை என்ன, அவர் தகுதி என்ன, அவர் தரத்தர் என்ன, அவர் எத்தனை தாலி அறுத்துக்கிறான்.
தாலி அறுத்துக்கிறேன், தாலி எடுத்து கொடுத்துருக்கிறேன்.
கல்யாணத்துக்குலாம் எடுத்து கொடுக்கல. அதான் சொன்ன ஞாபகம் சொல்லிக்கிறேன். அது எதுக்கு கத்திக்கிறா லூஸ் மாதிரி பேசிக்கிறியா?
ம் ம் என் பெருமை சொல்லு.
ஆ அவர் எத்தனை குடும்பத்துக்கு எடுத்துக்கிறாரு பேசும்போது என்னதுக்கு பார்க்க?
டேய், குடும்பத்துல வாழ வச்சிருக்கிற.
ஆ டேய், நீ ஒரு குற்றவாளி, ஓடி போ. டேய் செவுடா ஓடிடுறா ஓடிடுறா. டேய் நீ ஒரு குற்றவாளி, ஓடு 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 ஓடு.
டேய் வாங்க, உன்னை காப்பாத்து உன் சித்தப்பன் பெரியப்பனா?
போடா. ஆரம்பத்திலே போடானே நின்று ஓடுவாங்க. இப்போ ஓடிடுறான்னு சொல்றேன், இப்போ ஓடுவாங்க.
உனக்கு உன் சித்தப்பன் காப்பாத்துறான், வெடிகாலம் அவன் காப்பாத்துறான்.
உன் தலையாய்த்தா போச்சுடா. டேய்
எத்தனை பேர் காப்பாத்தா உனக்குறாங்க உன்னை?
டேய், ஏன் சொன்ன
நல்லவங்களுக்கு நல்லவங்க நிறைய பேர் இருப்பாங்க ஐயா, காப்பாத்துறதுக்கு
நல்லவன்
ஏன் சொன்ன ஏற்றுக்கிறது கிடையாது.
நிறைய பேர் இருப்பாங்க.
மொத்த பெரிய கெடுக்கிறவனே நீ ஒரு ஆள் தான்டா. நீ நல்லவனா?
ஆமாங்க ஐயா,
போடா அண்ணா, போக வேண்டித்தானே. எதுக்கு இந்த வேலை உனக்கு?
என்னுடைய தவறு தான் ஐயா, தவறுதான்,
ஆ, உண்மை யோசனை இருந்தா செய்யலாமா? இப்ப
செஞ்சது தவறு.
அக்கம் பக்கம் அக்கம் பக்கம் அக்கம் பக்கம் ஆள் யாருன்னா ஆள் யாருன்னா இருக்கிறாங்களா? அக்கம் பக்கம் ஆள் யாருன்னா இருக்கிறாங்களா?
அக்கமக்கா
ஆள் யாருன்னா வராங்களா பாரு.
யார் வர்ற?
ஏய், யார் வரல? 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 யார் வரல?
யாரும் எனக்கு எம்மனே நீ தான்டா.
யாரு வரல?
எம்மன் எனக்கு எம்மனே நீ தான். அட போலியா ஆள் வந்தா சொல்ற லக்காடு பையனை ஊர் ஒன்று குத்து புடிச்சுமா அங்க கங்கம்மா கோலான கட்டி ஒதுக்க மாட்டாங்க. பிராடு பிராடு தாயிலாத்து பையோ ஆள் வந்தா சொல்ற லக்காடி பையா ஆள் வந்தா சொல்ற. ஆடா பாருங்கடி, இந்த கேமன் ஒரு முப்பது ரூபாயில ஒரு சட்டி வாங்கி போட கூடாதா? சும்மாவே பாத்துங்களா நம்ம கட்டி.
டேய் டேய், முப்பது ரூபாய்க்கு சட்டியா?
ஆ
முப்பது ரூபாய்க்கு சட்டி இப்ப யாருடா விற்கிறேன்? பாய் குழந்தை கூட முப்பது ரூபாய்க்கு சட்டி கிடையாது இப்போ.
நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்கி மூணா கீசு போட்டு வேண்டியதான். ஒரு பக்கம் ஒரு பக்கம் மாட்டிக்க வேண்டியதான். ஒரு பக்கம் மாட்டிக்க வேண்டியதான்.
ஆ
ஆள் வராங்களா? ஆள் வராங்களா பாரு, வராங்களா பாரு.
ஆளே பாரு,
என்ன? ஐயோ ஐயோ, ஏன்டா அறுக்கிற கம்யூனிட்டியா? ஏன்டா அறுக்கிற? அட பாய் டே, ஆள் வந்தா சொல்றா லக்காடு பையன் ஊசு ஊசு.
டேய், நான் எங்கடா உட்கார்றது?
பந்தில் போனாலும் கேட்டு கேட்டு போடுறாங்க, பாம்பு தான் வந்து ஊசு ஊசு. அட போலியா தாய்லாந்து பையா, ஆள் வந்தா சொல்லு, இல்லைன்னா மூடி. டேய்
டேய் சர்வேஷ்,
ஐயோ பொங்கலோ பொங்கலோ கேள. ஏங்க எவனும் தானே கூப்பிட்டு வாதிக்கலாம். இந்தா இந்த பாரு, அட பாருங்க, மொத்தம் பேங்க் நோட்டு தான்.
கூப்பிட்டு வரீங்களா?
கட கட கடன்னு என்ன கட கடன்னு போகும்.
அடடடடா, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு.
எங்க இருக்குதோ ஒண்ணுமே தெரியாது, கணக்கே தெரியாது. சிரமாக்கி தான் எனக்கு தெரியாது.
டேய் டேய் டேய், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது.
ஓ மொத்தமா ஒரு பத்து ஒன்று ரெண்டு படிச்சுங்கிறா, இல்லை ஒன்று ரெண்டு படிச்சுங்கிறேண்ணே.
ரெண்டாயிரம் ரூபாய்க்குது.
இல்லை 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 இருபது இரநூறுபா நோட்டுக்குது.
இருபது இருபது இரநூறு ரூபாய் நோட்டு.
ஆ என்ன
நீ கம்யூனிட்டியா? பத்து இரநூறு ரூபாய் நோட்டு, இரநூறு ரூபாய் நோட்டு.
பத்தா? அது அப்படியே டபுள் ஆகினாக்கா ஆ ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆ அது நீயே சொல்லு.
என்ன
டூ தௌசண்ட்.
இல்ல நான் என்ன பைத்தியமா நானு?
இது வேறு நான் வெளியே சொல்லாமா? நான் நீ ஏற்கனவே மென்டல் தான், அது வேறு பைத்தியமா நான் சொல்லிக்கிறேங்க. சரி ஆ எடுத்து போகிறோம், இறங்குறோம், வாங்குறோம், ரெண்டு பேரும் குடிக்கிறோம்.
ஏய், ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வரோம். காலையில் செய்யார் பஸ் ஸ்டாண்ட் இறங்குறோம், மொத்தமா வாங்குறோம், அப்படியே ஒன்னா ஊத்துறோம். ஏய் ம்
குடிச்சிட்டு அப்படியே போதை ஆகி போச்சு. அப்படியே அந்த சேர பஸ் ஸ்டாண்டு பத்துன்னு பெண்ணு கிடக்குறோம்.
ஏய் ம்
அப்படியே வாந்தி எடுக்கிறோம். நம்ம எத்தனை நம்ம வாந்தி நம்மளே சாப்பிட்றோம்.
டேய்,
நம்மளே துட்டு போட்டு ஏங்க ஏங்க
இடத்த வாங்கி நம்மளே சாப்பிடுறதா?
ஆப்பிள் சாப்பிட்றோம், ஆம்லேட் சாப்பிட்றோம், பிரியாணி சாப்பிட்றோம், கபாபு சாப்பிட்றோம், மொத்தம் துட்டு கொடுத்தான்னு வாங்கி சாப்பிட்றோம்.
ம்
அது வேஸ்ட்டாக ஏன் கீழே போனோம்? அப்படியே நம்மளே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
ஏய், மொத்தமா வாங்குறோம், ஊத்துறோம், குடிக்கிறோம்.
ஆ வாங்குறோம், குடிக்கிறோம்.
நம்ம ரெண்டு பேரும் மூஞ்ச நாய் நக்காது வீட்டுக்கு பாரு.
ஆய.
வீரர்கள் துதிக்க.
நானே ஆ
ஓட்டனே இல்லையா?
மற்றான ஜன பலமான தமிழ்நாடு காவிரி வைகையும் சரவணன் தோற்றால் வளகட்டிய பாண்டியன் கன்னி தமிழ்நாடு மனு நீதி சோழனிடமான மங்காத நாடு. வறுமை, வஞ்சகம், பொய், சூது, பொறாமை, களவு அருளில்லா காமுகர் வாழ்ந்த இந்த முளை நாட்டிலே மாதண்ட மன்னனாக திகழ்ந்து சீர் சிறப்போடு.
வாய மன்னவர் வாய மன்னவர் வாய மன்னவர் வாழ்க. மாமன்னர் வாழ்க.
வாழ்க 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 வாழ்க.
மாமன்னர் சிம்மாதன் வாழ்க. மாமன்னர் மணிமுடி வாழ்க. அவர் செங்கோல் வாழ்க. மன்னர் நாலு மணி சா
அவன் என்ன சொல்றான்?
என்ன சொன்னா?
அவன் என்னடா சொல்றான்?
என்னங்க
டேய், நாலு மணிக்கு சாவணும்னு சொல்றான், நீ வாழ்க்கை.
சைலண்ட் சைலண்ட்.
அவன் சொன்னதே எனக்கு கேட்கல.
டேய், ஏடா பக்கத்துல இருக்கிற கேட்கல.
ஏங்க இருக்கு போறியா சாவு போறியா? சைலண்ட்.
டேய் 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 டேய், என்ன சொல்றான்?
இருக்கு போறியா சாவு போறியா? இருக்கு போறியா சாவு போறியா?
பிறப்பு என்பது ஒரு நாள், இறப்பு என்பது ஒரு நாள்.
அடுத்த காரணம் ஏதோ
ஆ, எதற்காக தெரியுமா? இந்த மலை நாட்டில் மக்களுக்கு யாதொரு
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது இல்லைங்க.
டேய், ஆலய பூஜை நெய்வேதி மன்றாட தவறாமல்
ஓ, காலை மாலை தவறாமல் குருக்களால் பூஜை நடைபெற்று வருகிறது.
குறை என்பதே இல்லை.
கிடையவே கிடையாது.
டேய், அதை விட மிக மிக முக்கியமான சந்தோஷமான செய்தி, எனக்கு பின் இந்த நாட்டை ஆள மகன் மகள்
ஓ, ஆ ஏய் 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 என்னடா கர்மமா போச்சு?
நான் என்ன சொல்றேன், இவன் எங்கடா ஊடுறான்?
உன்னை ஒரு மன்னரா மதிக்கிற.
எங்கதான் ஊடுறான்?
அவர் ஆச்சாரம் வர சொன்னீங்கிறாரியா?
டேய் ஐயா மூசுடம் பேசுற மூசுடம் மாட்டேன்.
சொல்றது கேட்க சொல்லு சொல்லு சொல்லு.
யாரொரு குறையில்லாமல் சீரி சிறப்போடு வாழ்ந்து வர
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
ஆமாங்க, ஆமா, கிடையாது.
நாட்டான வந்து குறை என்பதே கிடையாது. ஆகையினால் எனக்கு பின் இந்த நாட்டை ஆள மகனோ மகளே மலர்த்து தொடருது.
ஆ ஆ ஆ ஆமா, கிருபையால்
ஆண்டவன் கிருபையால் அழகான ஒரு ஆண் செல்வம் பிறந்தது.
பிறந்தது.
அவன் பிறந்த அன்றே என்னுடைய மகன் இறைவனடி போய் சேர்ந்து விட்டான்.
நல்லா புண்ணியத்தை பண்ணவங்க எதை கண்ணால கேட்காம காதால கேட்காம போய் சேர்ந்தாங்க.
ஆமா, ஏய், அவனை மயக்க தேவையாடா, அவன் போயிட்டா நானும் போயிட வேண்டியதானா?
நீ என்னைக்கு போய் சேர போற? நாங்க எதுக்குறோம்? ஆகட்டும் சொல்லுங்க.
ஏய், நாலு அருமையான போய் ஓட்டமா வளர்த்து பாலுக்கு சீராட்டி தாளாட்டி சோழ வளர்த்து சுட்டு விழா செய்து அறிவழகர்கள்
ஓ ஆமா. போங்க போங்க. ஆமா
என்ன செய்ய வளர்த்து ஆளாக்கி அதை நாம் சந்திவிழா பட்டப்படிப்பது இந்த வருவதாக செய்தி கிடைத்தது.
ஆமா, செய்தி கிடைத்தது.
இந்த சந்தோஷமான செய்தியை நாட்டு மக்கள் எல்லாம் கொண்டாட வேண்டும்.
ஆமா, ஆ கட்டிடுறா.
மாளிகை தோரணங்கள், வண்ண விளக்குகள்,
இப்படி பாருங்க, மெயின் ரோட்ல இருந்து கட்டி மாதிரி.
ஏய் அன்னை நாயங்கள், வான வேடிக்கைகள், அது மட்டுமல்ல முக்கியமான சந்தோஷமான செய்தி ஆடல் பாடல்.
ஓ, எந்த குறையும் இல்ல. அங்க போய் பாரு கோயில். ஆ ஆ சொல்லு.